நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நெல்லை மாவட்டத்தின் மருத்துவ வளர்ச்சிக்கு ஏற்கனவே பல்வேறு வகைகளில் நிதி ஆதாரத்தை தந்து பல வகையான திட்டங்கள் தொடங்குவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இதே கல்லூரி மருத்துவமனையில் 72 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு மருத்துவமனை கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 450 படுக்கைகளும் 10 ஆபரேஷன் தியேட்டர்களும் கொண்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான அந்த கட்டிடம் கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. வருகிற மார்ச் மாதம் இறுதியில் அந்த பணிகள் நிறைவுறும் என்று பொதுப்பணித்துறையினரால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிந்தவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அந்த கட்டிடம் இந்த திருநெல்வேலிக்கு அர்ப்பணிக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திருநெல்வேலியை பொறுத்தவரை 23 கோடியே 50 லட்சம் 75 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு 50 படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 5 கோடி ரூபாய் செலவில் முழு உடல் பரிசோதனை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 2.75 கோடி செலவில் கண் சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 1 கோடியே 9 லட்சம் மதிப்பீட்டில் பன்னோக்கு பல்மருத்துவ சிகிச்சை கட்டிடம் ஒன்றும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் பகுதியில் 15 கோடி ரூபாய் செலவில் அந்த அரசு மருத்துவமனை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வள்ளியூர் பகுதியில் 30 கோடி செலவில் தலைமை மருத்துவமனைக்குரிய தரம் உயர்த்தப்பட வேண்டிய கட்டிடங்கள் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே வள்ளூரில் 1 கோடி ரூபாய் செலவில் ஒரு ஆய்வக கட்டிடம் கட்டும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது ஏறத்தாழ நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முனைஞ்சிப்பட்டி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேல திருவேங்கடநாதபுரம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வைராவிக்குளம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்தமடை, திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட தச்சநல்லூர், பாளையங்கோட்டை தொகுதிக்குட்பட்ட கொக்கிரகுளம், திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட மேல வீரராகவபுரம் ஆகிய பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் அந்நியில் மேல ஏர்மால்புரம், காந்தி நகர், கோபாலசமுத்திரம், பிரான்சேரி, காவல் கிணறு, சிதம்பர நகர், கேடிசி நகர், பாறைப்படி, பெருமாள்புரம் போன்ற பகுதிகளில் புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு திருநெல்வேலியில் பல்வேறு புதிய கட்டமைப்புகள் தொடர்ந்து கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களால் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்று திருநெல்வேலிக்கு 22 புதிய மருத்துவமனைகளை தந்தார்கள். அந்த 22 மருத்துவமனைகளிலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்று 4 பணியிடங்களோடு தரப்பட்ட மருத்துவமனைகள் 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி முதல்வர் அவர்களால் அதில் 12 மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. இன்னும் 10 மருத்துவமனைகள் கட்டும் பணிகள் தற்போது முடிவடைந்திருக்கிறது. மிக விரைவில் அதற்கு பணியாளர்கள் நியமனம் இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் நியமிக்கப்பட்டு முடிந்தவுடன் முதல்வர் அவர்கள் அதையும் காணொலி வாயிலாக திறந்து வைக்கவிருக்கிறார்கள்.